Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தான் கேமராமேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களோட சிஸ்டர் வந்து ஹோம்மேட் சோப் செய்ய போகிறாங்க. அதுக்கு தேவையானது பாருங்க, சோப்பு தேவையானதெல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறா. இது வந்து vitamin E, aloe vera and saffron. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சஃப்ரான் சோப் தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரிஜினல் சஃப்ரான். இது வந்து நான் துபாயில் இருக்கும்போது நான் இதை பண்ணிட்டு வந்தேன். நான் இந்த சஃப்ரானை வச்சு இன்றைக்கி விதமான ஒரு சஃப்ரான் சோப் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, வாங்கோ பார்க்கலாம். இது வந்து தங்கச்சி சோப்பு தேவையானதை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும் பார்த்தா பாருங்க, குட்டி குட்டியாக இது ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும். காய்ஸ் பார்த்தீங்கன்னா தங்கச்சி பாருங்க, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது மோல்ட்டாகி வர இலகுவாக இருக்கும். பெரிய பெருசாக கட் பண்ணிங்கன்னா அப்படி வராது. இப்போ இதை வந்து மோல்ட் பண்ணிட்டா இதை வந்து இப்போ நாங்கள் ஹொட் வாட்டரில் வந்து வந்து மோல்ட் பண்ணி எடுக்கணும். சரியா? ஓகே, வாங்க பார்க்கலாம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஹொட் வாட்டரில் வச்சு இப்போ அதை வந்து மோல்ட் ஆகி கொண்டு இருக்கிறா. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இல்லை அடுத்து காட்டுங்க கேமராக்கு, கவனம் சுட்டுடும். இப்போ பாருங்க எப்படி வந்துட்டு பாருங்க. உண்மையா எனக்கு கிட்டியாக கொண்டு வந்து காட்டுங்க முன்னுக்கா. ஆ பாருங்க, இவ்வளோ மோல்ட் ஆகி கொண்டு இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம். கலக்கி கொண்டு வருவோம். இப்போ அதுக்குள்ளே வந்து ஒரு விட்டமின் இ நாங்கள் போட போகிறோம். விட்டமின் ஈயை வந்து உடைச்சிட்டு இந்த விட்டமின் ஈயை தான் போட போகிறோம். இப்போ வந்து இந்த விட்டமின் ஈயை அதுக்கு விட போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் இ விட்டாச்சு. இப்போ அலோவேரா ஜெல் அலோவேரா போட போகிறோம். ஸ்பூனால்
நல்ல ஸ்மெல்.
யா அலோவேராவையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து சஃப்ரோன் வந்து ஹாட் வாட்டரில் கலந்து வச்சுருக்கிறேன். நல்லா கலர் ஆகிட்டு பாருங்க, நல்ல ஒரு ஜெல்லோ கலராக இருக்குது. இப்போ அதையும் அதுக்குள்ள வந்து இது ஒரு கலரிங்குக்காண்டி சேர்க்கிறோம். ஓகே, இப்போ அதையும் முழுக்க விடுவோம்.
வெட்டி வெட்டி
வடித்து விட்டாலும் ஓகே, இல்லாட்டி இப்படி வெட்டி கொண்டாலும் ஓகே. கலவுங்க வடிவா. ஓகே, இப்போ நல்லா வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணணும். ஓகே காய்ஸ், இப்போ வந்து சோப் எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் இந்த ஒரு டிசைனில் தான் சோப்பை வைக்க போகிறோம். ஓகே, இப்போ வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்ஸ், அப்படியே இதுக்குள்ள வந்து சஃப்ரோன் போட்டிருக்கிறோம். சஃப்ரோன் போட்டுட்டு காய்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஆறு இதுக்கெல்லாம் வந்து ஆறு சோப் தான் வந்துச்சு எங்கிட்ட. இதில் இந்த சோப்பு இப்போ எப்படி வருதுன்ட்டு கொஞ்சம் டைமில் பார்ப்போம். தாரா என்ன நினைக்கிறீங்க? இப்போ நாங்கள் வைக்க போகிறோமே நான் சோப்பை உங்களுக்கு வச்சுட்டு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு வைப்போம் சோப்பை. நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம். த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு பார்ப்போம். ஓகே ஐஸ் ஓகே, இப்போ நாங்கள் வச்ச சோப்பை வந்து இப்போ எடுத்து பார்க்க போகிறோம். சரியா? த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு இப்போ நாங்கள் எடுக்கிறோம். ஓகே, எடுத்து பார்ப்போம். இப்போ த்ரீ ஹவர்ஸ் கழித்து பார்க்க போகிறோம் இந்த சோப்பை. Wow, very nice யா. நான் வந்து கேமராவையும் பிடிச்சதையும் பிடிக்கிறதால காய்ஸ் நீங்கள் நினைக்காதீங்க. Oh my God, very nice. இங்கே பாருங்க, நான் நினைச்ச விட வந்து இருக்குது. இந்த சஃப்ரோனை பாருங்க உள்ளுக்க. Oh my God, very nice. இப்போ ஹோட்டலில் உங்களுக்கு அன்னைக்கு கழுவி காட்டுறேன், கழுவி காட்ட போகிறேன். பாருங்க. Oh my God. Okay guys, நாங்கள் செய்த சோப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஸ்மெல்லாக அழகாக வந்து இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.